பணம் சம்பாதிக்க வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு ஸ்டேஜிலையுமே, அதாவது இன்னைக்கு நமக்கு ஃப்ரெஷராக இருக்கோம்னாக்கா அடுத்த ஐந்து பத்து ஆண்டுகளில் வந்து எங்கே நான் என்ன பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, அதாவது it is not just enough to plan. அந்த பிளானிங்க்கு தேவையான ஒரு நாலேஜ் கேதரிங் தொடர்ந்து நம்மிடம் இருந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். குறி குறிப்பாக இளைஞர்கள் வந்து நேரத்தை வீணடிக்காமல் தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை நாட்டம் செலுத்த வேண்டும். Because இன்னைக்கு வந்து கெரியர் பிளானிங்ல வந்து time is the essence of everything. நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து என்னை போன்ற நபர்கள்ட்ட நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா வந்து என்ன ரிக்ரெட், எதை தவறாக செய்தோம்னு கேட்டீங்கன்னாக்கா உறுதியாக என்ன சொல்லுவோம்னு சொன்னாக்கா starting late is the biggest mistake. இன்றைக்கு நான் செய்வதை பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு செய்திருந்தால் நான் இருக்கிற இடம் வேறாக இருந்திருக்கும். இதை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். Time is essence. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்று இன்னைக்கு உடனே கற்றுக்காங்க. இல்லை நான் அப்புறம் கற்றுக்கிறேன், அஞ்சு வருஷம் கழிச்சு கற்றுக்கிறேன்னாக்கா வேற ஏதாவது வந்துடும். ஆக.